நிறைய பேருக்கு ஒரு டவுட் என்னென்னா, டவுட்டுன்னு சொல்ல ஒரு எப்படி புரிஞ்சுக்கிறாங்கன்னா, யூரியா பிளட்டில் யூரினில் வந்து அந்த யூரியா பார்க்குறாங்க இல்லையா, அது வந்து சோடியம் உப்பு அதிகமாக சாப்பிட்டா வந்து உப்புச்சத்து கூடிரும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. பட் அது கிடையாது. இந்த யூரியா உப்புச்சத்துன்றது ப்ரோட்டீனோட எண்டு ப்ராடக்ட். ப்ரோட்டீன் ஃபுட்டு எது எதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நான்வெஜ்ஜில் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு வந்துட்டு, தென் அந்த பருப்பு வகையெல்லாம் அதிகமாக இருக்கும். ஸோ அதோட எண்டு ப்ராடக்ட் தான் யூரியா. அதனால் நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. சோடியம் கிடையாது, உப்பு கிடையாது. உப்பு அதிகமாக சாப்பிட்டா உப்புச்சத்து வரும்ன்றது கிடையாது. ப்ரோட்டீன் அதிகமாக எடுக்கும்போது உப்புச்சத்து வரும், அந்த யூரியா இது வரும். பட் அது என்னென்னா, கிட்னியோட ஃபங்க்ஷன் குறையும் போது தான் அந்த பிரச்சனை வரும். ப்ரோட்டீன் அதிகமாக எடுக்கிறது காரணம் கிடையாது. கிட்னியோட ஃபங்க்ஷன் உள்ளே வந்து ஃபில்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு குளோமுலார் ஃபில்ட்ரேஷன் இருக்கும். ஸோ அந்த நெஃப்ரான்ஸ் இருக்கும், அதில் ஏதாவது டிஸ்ஃபங்க்ஷன் ஆகும்போது ஃபில்ட்ரேஷன் கம்மியாகும். ஸோ அந்த டைம் பிளட்டில் யூரியா லெவல் இன்க்ரீஸ் ஆகும், யூரியா கிரியேட்டினைன் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதுதான் காரணமே தவிர சோடியம் கிடையாது, உப்பு கிடையாது.